மிக முக்கியமானது. எல்லாத்திற்கும் மேல் அதிமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு? திமுக. எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலிலே நீங்கள் போட்டியிடவில்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக, விவசாயிகளுடைய எதிரி திமுக, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக. தெரு தெருவா சாராயத்தை கொடுத்து தாலியை அறுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக. அதை சிந்தியுங்கள். இது நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது. பொதுவாக இடைத்தேர்தல் என்று சொன்னால் எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணம் கொடுப்பாங்க, எடைக்கு எடைக்கு கறி எடுப்பாங்க. கறினா என்ன? ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்லயும் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி தினம் கிடைக்கும். அது ஈரோடு. இது நம்ம ஊருயா, விக்கிரவாண்டி நம்ம ஊரு, நம்ம மண்ணுயா, ஐயா மண்ணுயா, நம்ம மண்ணு. அதனால பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். தயாரா? அவ்வளவுதான். என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம கிட்ட பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, பெண்கள் சக்தி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அவங்க கிட்ட ஒண்ணுதான், என்ன? பணம் பணம் பணம், துட்டு, வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க. சுத்தி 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 அதெல்லாம் எவ்வளோ கார் வேணா வரட்டும், எவ்வளோ கார் வேணா வரட்டும், எவ்வளவு வேணா கொட்டட்டும். இது விக்கிரவாண்டி, இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி மக்கள் நியாயத்து பக்கம், நியாயம் மக்களுக்கு. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அருமை சகோதரர் தசரதன் அவர்கள் எவ்வளவோ பேசினார். எனக்கு அது பேசணும்னா அது வேற கூட்டம் போட போறோம், நிறைய பேசலாம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்? தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே அதிகம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. எந்த மேடையில் வேணா நாங்க பேசுவோம், எவ்வளவு பேசுவோம். அதே போன்று ரெட்டியார் சமுதாயத்திற்கு ஓ பி ராமசாமி ரெட்டியாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முதல் முதல் சொல்லி அதை நிறைவேற்றியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எல்லா சமுதாயங்களுக்கும் ஐயா அவர்கள் இன்று சமூக நீதி காவலர், போராளி. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மீண்டும் சொல்கின்றேன், ஏதோ ஒரு இடைத்தேர்தல் கிடையாது, இது நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல். திமுக தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு ஆட்சி போவது கிடையாது. ஆனால் நம் வெற்றி பெற்று சி அன்புமணி வெற்றி பெற்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு சமூக நீதி கிடைக்கும்.
இதை உறுதி செய்கின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு.